திருமதி சொர்ணம்மாள் அறக்கட்டளையின் இரண்டாம் நாள் கருத்தரங்கம். ஒரு வகையில் இந்த தமிழ் சமுதாயத்தின் முதுபெரும் சான்றோர், தமிழ் பேரறிஞர், இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சியை அனைத்து பணிகளை உச்சத்தில் கொண்டு நிறுத்திய ஒரு பெருமகன், நம்முடைய அன்புக்கும் வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய பேரறிஞர் பெருந்தகை ஐயா பொற்கோ அவர்கள். அவர்களை குறித்த கருத்தரங்கம் இன்று முழுவதும் நிகழ்ந்து இப்பொழுது நிறைவு விழாவில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம், இடம்பெற்றிருக்கின்றோம். இது ஒரு வரலாற்று திருநாள். தமிழ் சமுதாயத்தில் இருபதாம் நூற்றாண்டில் மறைமலையடிகள், பாவாணர் என்று ஒரு பெரும் மரபு, தேப்போமி என்று ஒரு பெரும் மரபு, வாசுபமாணிக்கனார் போன்ற மாபெரும் தமிழ் ஆளுமைகள், இப்படிப்பட்ட தமிழ் சான்றோர் மரபில் நம் கண்காண நம்மையெல்லாம் வழிநடத்தக்கூடிய மாபெரும் அறிஞராக, சான்றோராக திகழுகின்ற, பெரும் பேராசிரியராக திகழுகின்ற பெருமைக்குரியவர்கள் ஐயா பொற்கோ அவர்கள். காலையில் நம்முடைய தமிழ் மொழித்துறையின் முன்னை தமிழ்துறை தமிழ் பேராசிரியர் தலைவர் தெய்வசுந்தரம் ஐயா அவர்கள் ஏறத்தாழ ஒரு அரை நூற்றாண்டுக்கான அறிஞர் பொற்கோவின் வரலாற்றை, அதில் தானும் பயணம் செய்த காலத்தை களத்தை எல்லாம் நம்மிடையே பகிர்ந்து கொண்டார்கள். கண்முன்னே கொண்டு வந்து வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து காட்டினார்கள். எனக்கு கூட இங்கிருக்கிற மூத்த அறிஞர்கள் ஐயா தங்கமணியன் போல, ஐயா ஆறு ராமநாதன் அவர்கள் போல, அன்புக்குரிய ஒப்பிலா மதிவாணன் போல, இப்படிப்பட்ட நம்முடைய அன்புக்குரிய அர்த்தநாரீஸ்வரன் போல, புலவர் பெருந்தகை வீரமணி போல, அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் என்னுடைய பத்தொன்பது இருபதாம் அகவையிலிருந்து இந்த பேரறிஞர் திருமுன் நிற்கக்கூடிய, இடம்பெறக்கூடிய, பழகக்கூடிய ஒரு பேரு எனக்கு வாய்த்தது. ஒரு என்னுடைய பத்தொன்பது இருபதாம் வயதில் அவரை சந்தித்ததுதான் இன்றைக்கு சில தனித்தன்மையான பணிகளால் உலக அரங்கில் நான் நின்று கொண்டிருக்கிறேன், என்னை நிலை நிறுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருந்தகை குறித்து இன்று நாளெல்லாம் சிந்தித்திருக்கிறோம். பன்முக பேராளுமை கொண்ட ஒரு பேரறிஞர் பெருமகனார் ஐயா அவர்கள். நம்முடைய தமிழ் சமுதாயத்தின் உயர்கல்வி வரலாற்றை எண்ணி பார்த்தால் ஒரு நான்கு பேருக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு உச்சமான வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவர் தேப்போமி, இன்னொருவர் மூவர், இன்னொருவர் வாசுப மாணிக்கனார், இன்னொருவர் அறிஞர் பெருந்தகை பொற்கோ ஐயா அவர்கள். என்ன வாய்ப்பு! ஒரு தமிழ் பேராசிரியர் என்றால், ஒரு தமிழ் அறிஞர் என்றால், ஒரு மொழியியல் பேராசிரியர் என்றால், ஒரு மொழியியல் அறிஞர் என்றால் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராகலாம். ஆனால் அதை தாண்டி ஒரு பொது பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராகி தலைமை தாங்கி வழிநடத்துகிற பேரு தேப்போமிக்கு வாய்த்தது, மூவா அவர்களுக்கு வாய்த்தது, வாசுபமா அவர்களுக்கு வாய்த்தது. அவையெல்லாம் கூட இந்த அன்னை பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிந்த மதுரை பல்கலைக்கழகத்தில் தான் வாய்த்தது. ஆனால் இந்த அன்னை பல்கலைக்கழகத்துக்கு ஒரு தமிழ் பெரும் பேராசிரியர் துணைவேந்தராக வீற்றிருக்கிற வாய்ப்பு அறிஞர் பெருந்தகை பொற்கோ அவர்களால் தான் நமக்கு வரலாற்றில் நிகழ்ந்தது. இந்த நான்கு பெருமக்களுக்கு அப்படி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் உண்டு. அப்படிப்பட்ட பேரறிஞர் அவர்களுக்கு இன்னொரு ஒரு பெரும் சிறப்பு உண்டு. ஒரு பெரிய பக்குவமான முதிர்ச்சியான நிலை வாய்த்தது. அவர் பாவாணரையும் அழு அழுந்தியவர், பாவாணரையும் உச்சத்தில் போற்றக்கூடியவர், தேப்போமியையும் போற்றக்கூடியவர். எல்லோருக்கும் இந்த தெளிவு வாய்க்காது. தேப்போமியின் மாணவராகவும் திகழ்ந்த பெருந்தகை, தேப்போமியாலும் பாராட்டப்பட்ட இடத்தை பெற்றவர். பாவாணர் அவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த சென்னை பல்கலைக்கழகம் தான் மிகச் சிறப்பாக விரிவாக அந்த முதன்மை அலு கட்டிடத்திலே ஒரு பெரிய நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. அதற்கு காரணகர்த்தா அறிஞர் பெருந்தகை பொற்கோ அவர்கள் தான். இப்படி தெளிந்த பார்வையோடு உயரிய நோக்கோடு தமிழ் சமுதாயத்தை, தமிழ் கல்வியை, தமிழ் ஆய்வை மேம்படுத்திய பெருமகனார் இப்பொழுது நம்மிடையே வந்து வீற்றிருக்கிறார்கள். நான் அவர்களிடம் வேண்டிக் கொண்டேன், நீங்கள் எழுதிய நூல்களால், பழகிய ஆளுமைகளால் உங்களின் பல பரிமாணங்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாம் முடிந்த முடிவு முழுமை என்று சொல்லிவிட முடியாது. எனவே உங்கள் திருவாயாலேயே நீங்கள் ஒரு மாணவனாக இளம்பருவத்தில் தமிழ்க் கல்லூரியில் பயிலத் தொடங்கிய காலம் தொட்டு இந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய சாதனையை அந்த காலத்தில் முன்மொழிந்தார்கள். தமிழ் செம்மொழியாவதற்கான ஒரு தீர்மானத்தை இந்த பல்கலைக்கழகத்திலே அவர்கள் அங்கீகாரமெல்லாம் வருவதற்கு முன்பே நிறைவேற்றினார்கள். இப்படி உச்சங்கள் தொட்ட வரலாற்றை ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டேன். அவர்கள் இசைந்து வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய அன்பை உரித்தாக்கி என்னுடைய இந்த தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன்.